நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ ஆனாக மாறிய அழகம்மாளுக்கு மணமகள் தேவை பத்திரிக்கை பிச்சுடுவாங்க நிறைய அடிக்க சொல்லணும் எண்பது வயசு கிழவுக்கு ரெட்ட கோழ்க்கு அதை விட இது எல்லாருக்கு எல்லாரும் இதை நம்பி தான வாங்குறான் கவட்டி சன்னி படன் என்ன செஞ்சிருக்கான் கவட்டி கவட்டி தண்ணி பரக்கிரானா கவட்டி ஒண்ணே ஞானமே கழுத்து மட்டும் ஒரு மூளை மீள எடுத்திருக்கான் அந்த ஆளார எல்ல போட்டா எடுக்கிறவன் ஓடியா போ கவட் தானா வா கவட்டி படனா என்ன என்ன கவர்ச்சி இருக்கு ஏதாவது இருக்கா கழுத்து பட்டு ஒரு وړே அதுக்கு உள்ளே எடுத்து போட்டாலும் கவர்ச்சியா இருந்திருக்குமே வா உள்ள வரலமா வா yava என்னடா பட படம் எடிச்சு கவர்ச்சி என்ன இருக்கு என்ன இருக்கு அந்த அம்மா எவ்வளவு எடுத்தாலும் வெட்டறானே உலகங்க என்ன அந்த அம்மா ஏன் எவ்ளோ வெட்டنا தலைய வின் கை வச்ச மாதிரி கொஞ்சம் அப்படி அப்படி கே

வனங்காமுடி மண்ணேன் ஞானகம் வச்சுக்கோ ஏதோ நாம ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் தமிழ் வளர்ச்சிக்கு நாம ஏதாவது பாதுபடணுமே அப்படின்னு இந்த பத்திரிக்கை ஆரம்பிச்சு வேலை செய்யணும் இல்ல கோழிக்கறத்துக்கு அதை நடத்துறேன் நான் நினைச்சல் இருக்க பாருனி மங்களகரமான பத்திரிக்கைய செய்யாது நீங்க சொல்றீங்க மங்களகரமான பத்திரிக்கைன்னு ஜனங்க என்ன மஞ்சள் பத்திரிக்கைங்கறோம் ஜனங்க சொல்றான்னா நீ சொல்றியா நானா இந்த பத்திரிக்கை ஆரம்பிச்சேனா ஜனங்க கிட்ட சொல்லியா ஞாயிற்றுக்கிழமை ரேசுக்கு போயிட்டு வீட்டுல வந்து படுத்து தூங்குணும் ஒரு மணி இருக்கும் தமிழ் அண்ணன் தட்டி எழுப்பி எழுப்பி நாட்டுல ஜனங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க இவ்வளவு நல்லா இருக்க விடாது நீ போன்று இந்த நேரத்தில் விளையாடணும் இந்த மாதிரி பத்திரிக்கையை விடுறா வந்ததே வந்ததை சரி பொய் சொல்றத பத்திரிக்கையோட வச்சுக்கோங்க வேலை செய்ய எங்க வீட்டையும் வளர்த்தாங்க என் பத்திரிகையை பழிக்காத சொல்லி வைக்கிறாரு உங்க வாயே சொல்றீங்களா உங்க பத்திரிகைய படிக்காதேன்னு என் பத்திரிக்கை படிக்காதேன்னு சொன்னேன் காது ஒண்ணுதான் நல்லா இருக்குன்னு பார்த்தேன் அதுவும் இருக்கு நமக்கு உனக்கு இந்த மாதிரி போஸ்ட் எடுத்து போனோம்னா நீ ஆலைய அது எங்கேயும் கடலோட்டத்துல போய் நெல்லு கண்ணால கிடைக்கும் காலேஜ் ஓடமா நடந்து பாரு இந்த மாதிரி அழகா இருக்கு வையா அதெல்லாம் போய் செய்ய போய் கோச்சிக்க மட்டும் தனியுது

அல்ல ஜனாயம்ண்டாட்டிக்கிட்டு அடி வாங்கி படியறி வரேன் சொல்லி வைச்ச மாதிரி நீங்களோட எழுமிக்க முடிய ஜூஸ் பிழிஞ்சு கொடுக்குறீங்க இப்போ என்னால அது செய்ய முடியும் கொண்டு ஓ நன்றி அல்லது வேலு ரோடு ஆம்புலன்ஸ் தரணுமா ஐயோ அது இல்ல ராத்திரில எழுந்திருச்சிங்கண்ணா நைட்டை போட்டு வரேங்க நான் இப்படி கடப்ப பை மிதிக்கிறாய்ங்க சார் அதெல்லாம் கூட அந்த போட்டா அப்படியே வளர்ந்துடன் நேரப்படுத்தும் போக ஆ ஐ யூ வெல் யூ பாத்திரம் உள்ள வராம இருக்கட்டும் யாரு ஜனகவர்ச்ச ஆபீஸ்ல இருந்து பேசுறோம் பிரியதா பாரு ஏயா ஒரு டீவே யார்பர்தா நீ மனுஷனா නానా அம்மாதே இந்த லட்சுமி ஆява ஏமாத்திட்டு மோசம்பண்ணி அள்ள வச்சிட்டீயே நானா நீ நல்லarupiya இப்ப பாரு மரியாதையෙන් காயாவை கல்யாண பண்ணிக்க இல்லன்னா நான் கல்யாணம் யாரு நான் வளரல

இருக்கிற ஒரே ஆளுவார் நான் தான் நானே தான் என்ன வேணாம் ஏய்யா இன்னைக்கும் தெரியாத ஒரு வயசு பொண்ணு இப்படி போன்ல பேசலாமா போன்ல பேசுறது நேரா சரியில்லைக்குவா எப்ப சந்திக்கிறது கேக்கிறான் எத்தனை வாட்டி அவசியம் தானே இந்த சிரிப்பு என்ன விஷயமா வந்தீங்க நீங்க சின்ன பாருகளை படம் பிடிக்கிறீங்களாமே அந்த மாதிரி என் குழந்தையையும் கவர்ச்சியா படம் எடுத்து ஒரு பத்திரிகையில போட்டு சின்னாவோட ஒரு சான்ஸ் வாங்கி கொடுக்கணுங்க சினிமா ஆமா இதுக்கா எனக்கே அந்த ஆசை இருந்தது

தத்து குழந்தை காலங்களே இன்னும் குட்டி பால் இப்போ தான் பதனெட்டு முடிஞ்சு பதினாறா நடக்குது இதோ பதினெட்டு முடிஞ்சு பதினாறு நடக்குறா இதெல்லாம் குழந்தைக்கே இவனதுன்னா நம்மளுக்கு எப்படி இருவதா இருபத்தஞ்சா ஐயோ ஐயோ எப்படி வீட்டுக்கு ஒரு இவ்வளவு வெக்கம் தெரியா தான் சார் தெரியுமா ஹரியே பரதம்மா இல்லே சுத்த பொணத்துக்கு முன்னா ஆடுவாங்க அந்த ஆட்டம் டிங்கி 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 நீ ஆடி போற வயசு ஆட்டம் வேறயா இது என்னாண்டிர நீ சொல்ற இதுக்கு தெரிய மாட்டானுச்சு போ அப்படியே தம்பரம் மாதிரி அப்படியே சுத்தி சுத்தி ஆடுவாங்க தம்பரம் தானா சுட்டாது சுத்தி வரணும் இது யாராவது சுத்தி பண்ணுமா கஷ்டம் எப்படியாவது பத்திரிக்கை படம் வர்றதுக்கு முன்னால தான் கடிக்குறாங்க ஆமாங்க அதனால எல்ல லட்சியம் லட்சியம் ஓடுமே இந்த தமிழை வச்சுக்கிட்டு இன்றவர் வரைக்கும் படத்தை ஓட்டாமே செலுத்து வாசை ஏதாவது உண்டா அது நாங்க அப்படி கேட்டீங்க தெரியாம கேட்டோமா சேஸ்பியர் எழுதின மணி மேதல பர்ணாசா எழுதின சிலபதிகாரம் எனக்கு நல்ல மனப்பாடங்க பர்ணாசா எழுத சிலபதிகாரம் ஏமா கென்னடி எழுதுனாரே நாடகம் அதுல நடிச்சிருக்கியா அதுல ஈரோயில நான் தானுங்க கடவுளே என்னங்க வாய்க்காத நீ உண்மையா பத்து வச்சிருக்கிறேன்

து இந்த ஏன் கேக்குறீங்க கவர்ச்சியா படம் பிடிச்ச பத்திரிகையில போட்டா சினிமாவில சான்ஸ் கிடைக்கும்னு சொன்னாங்க மேல் வீட்டுல இருக்கிற ஆழ்ந்தாள் புணக்க பத்திரிக்கைக்கு படம் பிடிக்கிற

ஐயா இந்த வீட்டுக்குள்ள பொம்பள போட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்க என்னால பொம்பள வீட்டுக்கு கொடுத்து இருக்கும் போதைக்கு தான் இருக்குதுயா அந்த கருத்தை கூட்டிட்டு வருக்கும் நான் யார் யார் என்னால இருக்குது இருக்கேன் இல்லையா ஒன்னு பேருக்கும் தொல்லை என்னால இருக்குது இல்லையா பாக்குறாங்க பாக்குறாங்க இந்த வீட்டுக்குள்ளே இருக்குது இல்லையா இல்ல நான்கு நகர்த்தான் வருக்கு உங்களுக்கு இருக்குது இருக்கு இப்போதும்

இவன் எப்பrena சாவா இந்த வீட்டுக்குள்ள திம்பளை கூட்டிட்டு வந்து கும்மாள போலாம் சாச்சறியா அத நடக்காது நடக்கவேமே அவளயா அவக்குமீரி போய் நான் மந்திரச்சால எதுவனா செய்ய முடியும் தெரியுமா என்ன செய்யணும் உன் பேரே எங்க பத்திரிக்கை வர முடியா என்ன பேரே அகல்யா bilirubin ஆம்பளியாக மாறினால் வரும் அட பாவிங்களா குமார் க பொம்பளங்களுக்கு அஞ்ச பட்டை கொடுத்து பேட்டி கட்டே மாட்டி ஆம்லையா மாறிட்டா பொம்பளே கட்டிட்ட வந்து போறீங்களே அப்படி கொல்லாம் நடக்கறியா அம்மா

Sampai masuk berita Boleh cetek itu ஒரு தடவை கூட உதைக்க முடியலையே முடிவுக்கு வந்திருக்கிறேன் என்னது காவி கமண்டம் உத்ராஷம் என்ன அண்ணே மாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறான் அந்த அடிய தாங்கிறதுக்கு நீங்க புரிஞ்சு கொடுக்குற எலுமிச்சு முனை ஜூஸ் பட்டா கோழி ரூபே சாப்பிடணும் அது என்ன அடிக்க ஆனதுக்காக நீங்க திரும்ப கோழி அடிக்க முடியுமா இதுக்கு ஒரே ஒரு வடிவம் நேர காட்டிக்கு போய் கங்கையில முழுக்கு போட்டா தாயல் கருமமே தொலையும்

என்ன வேலை கவங்க நான் வர வந்தே வாயை மட்டும் கொரட்டல எனக்கு அப்படியே அந்த மூளத்துக்கு பீட தான் இங்க பல்புடயா இருக்கு ஆமா வாயாடிங்க தட்டி நடுக்கி அடிச்சு போட்டு தூக்கி வெச்சிருக்கேன் பா பா

நீங்க இங்க வந்து ஃபுடாக பண்ணிட்டு